அனைவருக்கும் வணக்கம். Star Karthi Josh YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஸ்டார் கார்த்தி யூடியூப் சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஒரு ஜோசி ஜோதிடராக இருந்தாலும் கூட உங்களுக்கு ஆன்மீகம், பொருளாதாரம், பணத்தை கையாளக்கூடிய ரகசியம், செல்வந்தராகக்கூடிய ரகசியம், பொருளாதார ஆலோசனை சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையும் ஜோதிடத்தோடு இணைத்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கண்டிப்பாக ஒரு ஜாத ஜோதிடத்தை எல்லாத்தோடும் இணைக்க முடியுமானா கண்டிப்பாக கன்வெர்ட் பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் நிறைய விஷயம் இருக்குது. அதில் வந்து நம்மளை எப்படி நடந்துக்கலாம், எந்த பாதையில் போகலாம், எந்த விஷயத்த பண்ணலாம், நமக்கு என்ன வரும், எது வராது, நம்ம அறிஞ்சு புரிஞ்சு எப்படி செயல்படுறது, அதுக்கு நல்ல வழிகாட்டியாக ஜோதிடம் கண்டிப்பாக இருக்கும். எப்போவுமே ஜோதிடர்கள் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க. அதனால் அதில் வந்து நம்ம ஜோதிடத்தை கண்டிப்பாக வந்து நம்பரில் எந்த வித தவறும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு என்ன வழியில் ப்ராஃபிட் வரப்போகுது, லாஸ் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. தெரியாமே நம்ம முதலீடு செஞ்சு நிறைய விஷயத்தில் நம்ம மாட்டிக்கிறோம். அதுவும் இல்லாத நம்ம நம்ம எந்த சாமியை வழிபாடு பண்ணால் எந்த ஆன்மீகமும் எப்படி நமக்கு துணை புரியும், அது ஸ்பிரிச்சுவலுக்கு எப்படி உதவுது, நமக்கு வேண்டியது கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா எப்படி அறிஞ்சு நம்ம வந்து நம்முடைய விஷயத்தில் நம்ம உஷாராக நடந்துக்கிறது, கொஞ்சம் வந்து நம்ம கவனமாக இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்தோட இந்த உளவியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப நமக்கு நல்ல பலனை தரும். அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதை பற்றின வீடியோக்களை நான் உங்களுக்கு தொடர்ச்சி நிறைய போட போகிறேன். ஏன்னா இப்போ ஜோதிடத்தின் மூலியமாக உங்களுக்கு தொழில் ஆலோசனையும் கொடுக்க போகிறேன், வியாபார ஆலோசனையும் கொடுக்க போகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, வேலைக்கு என்னென்ன வேலைக்கு போகலாம், என்னென்ன என்னென்ன தொழில் செய்யலாம், அந்த தொழிலை எப்படி செய்யலாம், அந்த தொழிலை நம்ம எப்படி ப்ராஃபிட் எடுக்கலாம், எந்த தொ எந்த வேலைக்கு போனால் நம்ம எப்படி நடந்துக்கணும், அப்புறம் அது சம்மந்தப்பட்ட அஃபர்மேஷன், அதாவது வந்து சுய பிரகடனம்னு சொல்கிறாங்களா அந்த அஃபர்மேஷன், அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம பார்க்குறது, இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஜோதிடத்தோடு கனெக்ட் பண்ணி பார்க்குறது. சரிங்களா? என்றைக்குமே ஒரு ஒரு புது சிஸ்டத்தை நான் கரெக்டாக கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஜோதிடம், ஆன்மீகம், ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட ஆலோசனை, அதாவது பொருளாதார ஆலோசனை, தொழில் ஆலோசனை, வியாபார ஆலோசனை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை பெருக்குறது, செல்வந்தர் ஆகிறது, அப்புறம் வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ஜோதிடம். மருத்துவ ஜோதிடம் நம்ம எதுக்கு பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பணம் சம்பாரிச்சா பத்தாதுங்க, உடல் வளத்தேனே உயிர் வளத்தேனே சொல்லுவாங்க, சரிங்களா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாதகத்தில் என்ன மாதிரி நோய் வரப்போகுது, நம்ம வருமுன் காப்பது சிறந்தது, நம்ம வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணணும், நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸை நம்ம எப்படி நம்ம பாதுகாக்கணும், வந்திருக்க அந்த நோய் நொடியை நம்ம குணப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், சரிங்களா? அதற்கான மருத்துவ முறைகளை நம்ம கையாளுறது, சரிங்களா? நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு உடற்பயிற்சி, தியானம், மெடிடேஷன் இதெல்லாம் நம்ம எப்படி தேவைப்படுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தோட கனெக்ட் பண்ணி நமக்கு உதவி செய்ய முடியும். ஏன்னா கோள்கள் இல்லாமல் எதையுமே கிடையாதுங்க. கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும், சரிங்களா, ஒம்பது கிரகங்கள் இல்லாத வேலைகள் செய்யாத வேலைகளே கிடையாதுங்க, சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து நம்பி நீங்கள் இந்த விஷயத்தை கரெக்டாக இது பண்ணலாம். ஜோதிடத்தை நீங்கள், அதாவது இது ஒரு நம்பிக்கை சார்ந்த சம்மந்தப்பட்டது, சரிங்களா? நான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னோடய ஜோதிடத்தையும் நீங்கள் நம்புங்க, உங்களோட உழைப்பையும் நம்புங்க, உங்களுடைய பொருளாதாரத்தையும் என்னுடைய ஜோதிட பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட ஆலோசனையும் நம்புங்க, ஹார்ட் ஒர்க்கையும் நம்புங்க, ஸ்மார்ட் ஒர்க்கையும் நம்புங்க. வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயத்துலையும் நம்ம சில விஷயங்களை நம்ம லேர்ன் பண்ணி தான் ஆகணும். நமக்கு மீறின ஒரு சக்தி இருக்குது, அது வந்து நமக்கு அந்த பிரபஞ்ச ஆற்றலை எப்படி பிரேக் பண்ணுதுங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம எல்லா முயற்சி செஞ்சும் உழைப்பு இருக்கும், ஆனால் பலன் இருக்காது, சரிங்களா? அதாவது எல்லாரும் உழைக்கிறாங்க, மூட்டை தூக்குறவங்க முத கூட உழைக்கிறாங்க, சரிங்களா? அது மாதிரி படித்தவங்களும் வேலைக்கு போகிறாங்க, சரிங்களா? படிக்காதவங்களும் வேலைக்கு போகிறாங்க, படித்தவங்களும் தொழில் செய்கிறாங்க, படிக்காதவங்களும் தொழில் செய்கிறாங்க, சரிங்களா? அதுவும் இல்லாத எல்லாருக்கும் நோய் வருது, எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கஷ்டமும் வருது. ஒரு சிலருக்கு வந்து பொருளாதாரம் நல்லாயிருக்கு, ஒரு சிலருக்கு பண கஷ்டம் இருக்குது, ஒரு சிலருக்கு மன கஷ்டம் இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி செயல்படுத்தணும், இதில் வந்து நமக்கு என்ன கிரகம் ஃபால்ட் ஆகிருக்கு, அதை நம்ம எப்படி ரெக்டிஃபிகேஷன் பண்ணணும், அது என்ன ஜாதகத்தில் எப்படி சரி பண்ணணும், சரிங்களா? இதெல்லாம் நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை கொடுக்கறதுக்கு தான் இந்த ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாத்தையும் நான் ஒருங்கிணைச்சு சொல்ல போகிறேன், சரிங்களா? அதனால தான் வந்து ஆரோக்கியம் முதற்கொண்டு நம்ம வந்து பேணி பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய தகவலை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன், சரிங்களா? அதாவது நம்ம முதல் தகவலை நம்ம இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு டிப்ஸாக வந்து மெயினாக வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஜெயிக்கணுன்னா பிரம்ம முகூர்த்த டைமில் எந்திரிக்கணுங்க. அதுதான் முதல் டிப்ஸ், சரிங்களா? அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக வந்துடலாம், சரிங்களா? அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பழகிக்கிங்க. தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த தொண்ணூறு நாள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாவே கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு வந்துடலாம். இது பிரம்ம முகூர்த்த டைமில், சரிங்களா? பிரம்ம முகூர்த்த டைமில் எழு எழுந்திரிச்சு நம்ம அஃபர்மேஷன் சொல்கிறது, நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அதை பற்றி நம்ம எழுதுறது, படிக்கிறது, நம்மளுடைய பிளான், நம்ம பிளான் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த டைமில் கண்டிப்பாக செஞ்சே ஆகணுங்க. அப்புறம் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டு, சரிங்களா? பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த டைமில் எந்திரிச்சிட்டாவே நமக்கு வந்து நம்ம அன்றாட தேவைகளை செய்கிறதுக்கு நல்ல ஒரு நேரம் கிடைக்கும். அது வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்புகள் திறந்திருக்குங்க. அதால் பிரம்ம முகூர்த்த டைமில் பிரபஞ்ச ஆற்றல் நல்ல பவராக வேலை செய்யும், சரிங்களா? அதாவது பிரபஞ்ச ஆற்றல் எல்லா நேரத்துலையும் இருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக வேலை செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எட்டு மணி காலையில் எட்டு மணி இந்த ஒம்பது ந இரவு ஒம்பது மணி வரலும் பத்து மணி வரலும் பார்த்திங்கன்னா நிறையா டிராஃபிக், இரைச்சல், தொழில் நிலையங்கள் அனைத்தும் இயங்கிகிட்ருக்கும், எல்லாம் இயங்கிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்ச ஆற்றலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சரிங்களா? அது அமைதியாக இருக்காது. அதனால தான் பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரபஞ்ச ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அந்த டைமில் நம்ம எதுவாக இருந்தாலும் செய்கிறது நல்லது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபம் ஏற்றுறது, அந்த டைமில் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுறது, அந்த டைமில் அஃபர்மேஷன் வைக்கிறது, அந்த டைமில் நம்ம பிளான் ஷெட்யூல் போடுறது, அந்த டைமில் ஃபினான்ஷியல் கோலை வந்து நம்ம எழுதுறது, அந்த டைமில் வந்து நம்ம செல்ஃப் மோட்டிவேஷனை வளர்த்துக்கிறது, இது எல்லாமே நம்ம செய்யலாங்க, சரிங்களா? அதாவது வந்து இது எல்லாமே செய்யும்போது கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. நம்ம ஜாதகத்தோட கனெக்ட் பண்ணி நம்ம செய்யணுங்க. அதை அதை நம்ம கரெக்டாக கனெக்ட் பண்ணி செய்கிறதுக்கு நம்ம தகுந்த ஜோதிடத்தில் கரெக்டாக அந்த கிரகங்கள் எப்படி வேலை செய்யுது, நமக்கு என்னதுனால நேரம் சரியில்லை, நம்ம எந்திரிச்சு நம்ம என்னென்ன பண்ணணும், நம்ம ஜாதகத்தில் வந்து என்னென்ன முயற்சிகள் செய்யறதுக்கான வழிவகைகள் இருக்குது, சரிங்களா? நம்ம ஜாதகத்தில் நெகட்டிவாக கிளியர் பண்ணுறதுக்கான வழி இருக்கா அப்படிங்கிறத அனைத்தையுமே வந்து ஒரு ஜ ஒரு ஜோதிட ரீதியாக அணுகி வந்து அதை சரி பண்ணிக்க முடியுங்க. அதுவும் இல்லாத வந்து டைம் மேனேஜ்மெண்ட், சரிங்களா? அதாவது நேரம் நேர மேலாண்மை கண்டிப்பாக ரொம்ப முக்கியங்க. அதை கரெக்டாக வந்து நம்ம ஜோதிடத்தோட கனெக்ட் பண்ணி நம்ம செய்யலாங்க. சில விஷயங்கள் நிறைய செய்யலாங்க, சரிங்களா? அதாவது அனைத்துக்குமே காரணம் கண்டிப்பாக நேரம் மேலாண்மைங்க, சரிங்களா? அந்த நேரம், அதாவது நல்ல நேரம் வந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணுவாங்க, சரிங்களா? நல்ல நேரத்தை பயன்படுத்த முடியல, காலத்தை பயன்படுத்த முடியல, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும்பாங்க. நல்ல நேரம் வந்து நம்மளால் பயன்படுத்த முடியல. அது மாதிரி கெட்ட நேரம் வந்துருச்சு, ஏழரை சனி வந்துருச்சு, ஜென்ம சனி வந்துருச்சு, பாதசனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டுட்ருப்போம். அதனால் வந்து எல்லா இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா நெசமாக சொல்ல போனால் வந்து அந்த ஏழரை சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, பாதச்சனி, கண்டச்சனி அந்த டைமில் வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக பண்ணுங்க. ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயிலுன்னு சொல்லுவாங்க. அதான் உடல் கண்டிப்பாக பண்ணணுங்க. கேட்டிங்கன்னா அதை வந்து நான் ஜோதி உளவியல் நான் இந்த ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் நான் உங்களுக்கு இணைக்கிறேன். ஏன் ஏழரை சனி வந்துட்டாவே கண்டிப்பாக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஒர்க் கண்டிப்பாக பண்ணுறது நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் கூட ஹார்ட் ஒர்க் நமக்குன்னு ஒரு வேலையை அமைச்சுக்கிட்டு உடல் உழைப்பை வச்சுக்கிட்டு அஃபர்மேஷன் சொன்னால் எந்த அஃபர்மேஷன் எப்படி உதவுது, அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்க, நிறைய சுவிட்ச் வேர்டு யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோவெலாம் தொடர்ச்சியாக நம்ம சேனல் பார்க்க போகிறீங்க. சுவிட்ச் வேர்டு பார்க்க போகிறீங்க, தாந்திரிக பரிகாரம் பார்க்க போகிறீங்க, அஃபர்மேஷன் பார்க்க போகிறீங்க, பணத்தை பெருக்கிறது எப்படின்னு பார்க்கணும், செல்வந்தர் ஆகக்கூடிய பார்க்க போகிறீங்க, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட பார்க்க போகிறீங்க, பொருளாதார ஆலோசனை பார்க்க போகிறீங்க. எல்லாமே ஜோதிடத்தை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு சொல்ல போகிறேங்க. எல்லாம் கனெக்ட் பண்ணி சொல்லி உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்கு என்னால் ஆன அனைத்து விஷயத்தையுமே சொல்ல போகிறேன். இந்த அதாவது வந்து வீடியோவில் வந்து எல்லாமே கலந்து வரும். டெய்லி ஒரு வீடியோ போட்டோன்னா அதிலே வந்து பொருளாதாரம் வரும், ஆன்மீகம் வரும், தாந்திரிக பரிகாரம் வரும், சுவிட்ச் வேர்டு சம்மந்தப்பட்டது வரும், அப்புறம் வந்து ப பணத்தை பெருக்கிறதுக்கான வழி வரும், செல்வந்தராக இருக்கக்கூடிய ரகசியம் வரும், யாரை தொழிலை யாரை அதை எப்படி எப்படி பண்ணலாங்கிற விஷயங்கள் அனைத்துமே வந்தே தீருங்க. சரிங்களா? நீங்கள் தொடர்ச்சியாக நம்மளை ஸ்டார் கார்த்தி ஜோஸுங்கிற இந்த யூடியூப் சேனலை பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல பேரோடையும் புகழோடையும் அந்தஸ்தோடையும் வாழ்கிறது அனைத்து வழிகளையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி.